DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்று எங்களுக்கு இந்த எதிர்மறை எண்ணங்கள் ஆபத்தில் முடியும் என்ற கதை என்ற தலைப்பிலே சிந்தனைக்காக ஒரு கதையை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு அரசன் மிகவும் நேர்மையானவன். தன்னுடைய நாட்டை சரியான முறையிலே மக்களுக்கு துன்பம் இல்லாமல் ஆட்சி செய்து கொண்டு வருகின்றான். அவன் பெரும்பாலும் அந்த தன்னுடைய மந்திரியுடன் மாலை நேரங்களில் நகர்வலம் வருவது வழக்கம். ஒரு நாள் அந்த நகர்வலம் வரும்போது இந்த நகரத்திலே உள்ள ஒரு கடைக்கு முன் நின்று கொண்டு அவர் சொல்கின்றார், இந்த கடைக்காரனை ஏன் என்று தெரியவில்லை, எனக்கு தூக்கிலிட்டு கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு மனநிலை எனக்கு வருகின்றது, ஏன் என்று விளங்கவில்லை என்று சொல்லிவிட்டு அடுத்தது கேட்க முதல் இந்த என்ன என்று கேட்பதற்கு முதல் இந்த மந்திரி அவர் அந்த இடத்தை விட்டு அங்கால் நகர்ந்து விடுகின்றார். ஆகவே இந்த மந்திரி யோசிக்கின்றான், ஏன் அரசன் அப்படி லேசில் அப்படி சொல்ல மாட்டாரே, ஏன் இப்படி சொல்கின்றார் என்று யோசித்து விட்டு அடுத்த நாள் அந்த கடைக்கு வருகின்றார். அந்த சந்தனக்கட்டை விற்கின்ற அந்த கடைக்கு வருகின்றான். வந்து எப்படி வியாபாரம் போகுது என்று சொல்லி அவர்கிட்ட கேட்கிறார். கேட்க என்ன வியாபாரம் போகுது, ஒரு தரம் வந்து வேண்டுதுகள் இல்லை, வேண்டினாலும் வந்து அந்த சந்தன கட்டைகளை மணந்து பார்த்து போட்டு என்ன வாசமாக இருக்குது என்று சொல்லி மேலேயே ஒரு தரம் அதை வேண்டுறது கிடையாது. அதனால் இந்த என்னுடைய கடை வந்து மிகவும் நட்டத்தில் போய் கொண்டிருக்கின்றது. எனக்கு இந்த வசதியானவர்களும் வருகின்றார்கள், ஆனால் யாரும் அந்த சந்தன கட்டையை ஒரு தரம் வாங்குவதில்லை. இந்த நாட்டு அரசன் எப்போ இறக்கின்றாரோ அப்பதான் இந்த என்னுடைய கடைக்கும் விடிவு, எனக்கும் விடிவு, என்னுடைய சந்தன கட்டைகள் அன்றுதான் விலை பெறும். ஆகவே நான் இந்த அரசனுடைய மரணத்துக்காக பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்கிறேன். உடனே அந்த பெரிய அதிர்ச்சி இந்த மந்திரிக்கு, இவன் இப்படி சொல்கின்றானே என்று சொல்லி போட்டு இவன் சொல்கின்றான், சில சந்தன கட்டைகள் கொஞ்சத்தை வேண்டிக் கொண்டு அப்ப காசை கொடுத்து போட்டு போகின்றான். கொண்டு போய் அரசனிடம் கொடுக்கின்றான். அரசே, அந்த கடைக்காரன் இவற்றையெல்லாம் உங்களுக்கு அரசனிடம் கொண்டு போய் கொடுங்கள் என்று உங்களுக்கு இனாமாக இவற்றை இவ்வளவற்றையும் தந்திருக்கின்றார் என்று சொல்கிறார். அரசனும் மகிழ்ச்சியோட நல்ல விஷயம் என்று சொல்லி போட்டு அவனுக்கு ஒரு பரிசையும் கொடுத்து அனுப்புகின்றார். ஆகவே இந்த மந்திரி கொண்டு போய் அந்த பரிசை அவரிடம் கொடுக்கின்றார். கொடுத்த போது அந்த மந்திரி கொண்டே கொடுத்தவுடன் அந்த கடைக்காரனுடைய மனம் மாறுகின்றது. ஐயோ, இந்த அரசனைத்தானே நான் சாக வேண்டும் என்று யோசித்தேன் என்று சொல்லி போட்டவன் சொல்றான், அந்த அரசன் நீடு காலம் வாழ வேண்டும் என்று சொல்லி அவனுடைய வாயால் வாழ்த்துகின்றான். ஆம் நேயர்களே, அவ்வாறு தான் நாங்களும் எங்களுடைய நேர்மறையான எண்ணங்கள் மற்றவர்களை ஒரு தாக்கத்துக்குள்ளாக்கும். ஒரு சரியான முறையிலே நடக்கின்ற ஒருவர் மற்றவருடைய நேர்மறையான அந்த எதிர்மறையான சிந்தனைகள் அவருக்கு அந்த நேராக சிந்திக்கிற ஒருவருக்கு ஏதோ ஒரு வகையில் அது தாக்கத்தை செலுத்தும். ஆகவே நாங்கள் வாழ்வில் நல்லாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் எங்களுடைய இந்த எதிர்மறையான எண்ணங்களை தவிர்த்து இந்த நேர்மறையான எண்ணங்களை நாங்கள் ஒரு நேர்மறை பாங்குடையவர்களாக நாங்கள் வாழ்வதன் மூலம் நாங்கள் சந்தோஷமாக வாழ முடியும் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.